வணக்கம் dear competitive aspirants, I am Doctor Venugopalan. கிட்டத்தட்ட இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் கிளரிக்கல் லெவல்லேருந்து ஈவன் கலாசியன் கேங்மேன் ஆர்ஆர்பிலேருந்து civil service I A S I P S examination வரைக்கும் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக கவர்மெண்ட் அண்ட் நான் கவர்மெண்ட் செக்டாரில் எடுத்த அனுபவத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நான் இப்போ கொடுக்கக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்திருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சியோட அட்வர்டைஸ்மெண்ட் அந்த இயர் பிளானரோட போய் பாருங்கள். நிறைய விஷயங்களை கொட்டி கொடுத்துருக்காங்க. அருமையான வாய்ப்பு. ஓகே, ஸோ நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்க தேவையில்லை. இந்த நிமிஷத்துலேருந்து கூட நல்லபடியாக ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சில சமயம் வந்து கதவை அதிர்ஷ்டம் தட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகே, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிம்பாங்க பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான வாய்ப்பு இப்போ அள்ளி கொடுத்துருக்காங்க. அருமையான விஷயம். அது மட்டும் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. இந்த நான் கண்ட என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் போஸ்டெல்லாம் இப்போ இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. நிறைய போஸ்ட், நிறைய டிபார்ட்மெண்ட் ஆட் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ அருமையான ஒரு வாய்ப்பு. ஒவ்வொரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கான பொன்னானம் காலம். ஓகே, போட்டித் தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு அருமையான காலம். ஓகே, என்னுடைய சக அந்த நண்பர்கள்ட்டே நான் டிஸ்கஸ் பண்ணும்பொழுது சொன்னேன், எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காங்க, என்னென்ன வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க, எதையும் யோசிக்காங்க. இந்த நிமிஷத்துலேருந்து இந்த நொடிப்பொழுதுலேருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. Okay, whatever it maybe, இது எவ்வளோ வேகன்சி வரும், இது என்ன போஸ்ட்டு, இது எப்போ கால்ஃபார் பண்ணுவாங்க, எனக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். கட கடன் உங்களுக்கான வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு போஸ்ட் உறுதி அப்படிங்கிற எண்ணத்தோடு உட்காந்து படிங்க. ஓகே, நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த போஸ்ட்டில் என்னென்ன சார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயர் பிளானரில் குரூப் டூவில் பாருங்கள், ரெண்டு விதமான போ இது வந்து போஸ்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு வகையானது. Sports Development Authority of Tamil Nadu, okay, government செக்டரில். இன்னொன்று வந்து Tamil Nadu Industrial Investment Corporation. Okay, சில போஸ்ட்லாம் இது வரைக்கும் இப்படிலாம் வந்ததே இல்லை, கால்ஃபார் செப்பரேட்டாக எடுத்துக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. ஸோ இப்போ இதோட சேர்த்து கம்பைன் கம்பைண்டுங்கிற ஒவ்வொரு வார்த்தையும் இந்த இடத்துல போட்டிருக்காங்க. இங்கே பாருங்களேன், Combined Services Examination அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த எக்ஸாமினேஷன்னால என்ன சார், இதனால என்ன சார் லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். கம்பைன்டு போகும்பொழுது டைம் சேவ் ஆகும். ஓகேங்களா? முன்னாடிலாம் நாங்கள் எழுதுகிற காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். ப்ரிலிமினரி மெயின் இன்டர்வியூ நாலாம் இன்டர்வியூ வரைக்கும் போகும்பொழுது. ஸோ அப்போ கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் காத்திருக்கணும். ஹால் டிக்கெட் எங்கே இருந்ததுன்னு கூட தெரியாது, மறந்து போயிடுவோம். அந்த லெவலில் ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. உங்களுக்கு கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக நல்ல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். இப்போ நல்ல உங்களுக்கு வந்து சில விஷயங்களை சிஸ்டமேட்டிக்காக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இத்தனை டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளோ வேக்கன்சின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நான் டிபார்ட்மெண்ட்டை ஃபுல்லாக வகைப்படுத்தும் பொழுது இத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குங்க, நான் இத்தனை டிபார்ட்மெண்ட் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்பொழுது நம்பர் ஆஃப் வேகன்சி நிறைய வரும், அள்ளி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கொடுக்க போகிறாங்க. அதனால தயவு பண்ணி இந்த நிமிஷத்தில் இந்த நொடி பொழுதை நல்லா பயன்படுத்திக்கிங்க. எந்த ஒரு இதுவும் யோசனையும் வேண்டாம். இந்த குரூப் டூ குரூப் டூ ஏல இந்த மாதிரியான வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து குரூப் ஃபோர்த்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேகன்சியை கொடுத்துருக்காங்க. குரூப் ஃபோர்த்தில் ஓகே, குரூப் ஃபோர்த்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து குவாலிஃபிகேஷன் தான். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக பாருங்கள், கடந்த வருடமும் பாருங்கள், கிட்டத்தட்ட எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் நிறைய degree holders, specifically engineering degree holders சீட்டை ஃபுல்லாக அள்ளிட்டு போயிட்டாங்க. ஓகே, குவாலிஃபிகேஷன் டென்த்து. அதனால் நீங்கள் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய அனுபவபூர்வமாக சொல்லக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் யோசிங்க. ஓகே, டென்த்து ப்ளஸ் டூ இந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன் இருந்ததுன்னா தயவு பண்ணி ஒரு டிகிரியை கரஸ்பாண்ட் கோர்ஸில் கூட போட்டு விட்ருங்க. Okay, degree is must. Okay, சில புது புது டிபார்ட்மெண்ட்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்கள், ஸ்பெசிஃபிக்கலி Aavin அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்லாம் இதில் ஆட் ஆயிருக்கு. ஓகே, ஆவின்கிற டிபார்ட்மெண்ட்டு. ஓகே, கிட்டத்தட்ட Tamil Nadu corporation and development of women, அதுக்கடுத்து வக்ஃப் போர்டு, அதுக்கடுத்து water supply and drainage, cooperative milk producers, okay federation அப்படிங்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செப்பரேட் எடுக்கக்கூடியதாக இருந்தது. ஆவின்ல ஒரு டென்த்து ப்ளஸ் டூ படித்தவங்களுக்கான வாய்ப்பு கொடுக்க மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆவின்ல இது நம்ம க சர்வீஸ் கமிஷனோட கம்பைன் பண்ணி விட்டாங்க. ஓகே, ஸோ அப்போ வந்து வேகன்சி ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயம்தான், பட் ஆனால் இப்போ அதை செஞ்சுட்டாங்க. ஓகே, அப்போ அந்த Aavin அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு அருமையானது. Tamil Nadu small industries corporation, Tamil Nadu cooperative milk producers federation, Tamil Nadu corporation for development women, Tamil Nadu in small industry corporation, marketing corporation. Okay, என்னென்ன வேகன்சியை பாருங்க இங்கே. Corporation of development of women. Okay, Aavin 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 வரிசை. அதில் இன்ஜினியரிங் நான் இன்னொன்று காட்ட போகிறேன், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக Aavin. ஓகே, ஸோ இப்போ இந்த டிபார்ட்மெண்ட்டு உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆட் ஆகிருக்கு புது புது டிபார்ட்மெண்ட்ஸ். அருமையான வேக்கன்சி வரப்போகுது, அருமையான வாய்ப்பு. ஓகே, ஸோ இப்போ இது தமிழ்நாடு கார்ப்பரேஷன், அதுக்கடுத்து நெக்ஸ்ட் வந்து developmental women limited, corporation development women, இப்படிங்கிற ஒவ்வொரு விஷயம் ஃபுல்லாக வாஸ்து பாருங்கள், நீங்கள் எடுத்து வாஸ்து பாருங்களேன். ஓகே, ஸோ இப்போ அருமையான ஒவ்வொரு வேக்கன்சியாக கொடுத்துருக்காங்க. டென்த்து குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க டிகிரி அப்ளை பண்ணிடுங்க, ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகே, ஒரு நொடி பொழுது கூட வேஸ்ட் பண்ண வேண்டாம், எனக்கு கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்க. ஓகே, ஸோ இதுக்கான கால் ஃபார் ஒன்று ஒன்றா வரும். நிறைய விஷயங்களை நம்ம யோசிக்க வேண்டாம். எவ்வளோ வேக்கன்சி வரும் சார், எப்போ சார் வரும், என்ன மாதிரி இவங்க ஜனவரி சொல்லியிருக்காங்களே, ஜூன் மாதம் பரீட்சை வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்களே, இது ஜூன் வருமா, எப்போ வரும், அந்த கன்ஸ்ட்ரக்ஷனே பண்ண வேண்டாம். நம்மளுடைய வேலையை நம்ம ஒர்க்கு ஹார்ட். ஓகே, நம்மளுடைய வேலையை சிஸ்டமேட்டிக்காக செய்வோம். அதுக்கான பலாபலம் நம்ம பின்னாடி ரிவார்டு அவார்டு பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். வரிசையாக அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகே, எனிவே ஆஃப்டர் that இங்கே பாருங்கள், கம்பைன்டு இன்ஜினியரிங் சப்பார்டினேட் சர்வீசஸ். இதில் பார்த்தீங்கன்னா junior technical assistant, handloom department, transport road safety department. Okay, so அதுக்கடுத்து Tamil Nadu generation and distribution corporation. இங்கே பாருங்கள் TANGEDCO. ஓகே, ஸோ வந்து இபி டிபார்ட்மெண்ட்டும் உள்ளே வந்துருச்சு. இபி டிபார்ட்மெண்ட், ஆவி டி Aavin டிபார்ட்மெண்ட்லாம் முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ரெகுலேஷன் ஒர்க் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. சிம்டம்ஸ் சில விஷயங்கள் காட்டும். ஓகே, கட்ட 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 கடன்னு நாட்கள் ஓடி வந்துடும்.
எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, ஹால் டிக்கெட் கையில் கிடச்சிடும், பரீட்சை நமக்கு எழுதுறதுக்கு வாய்ப்பு, எழுதுறதுக்கே முதல் வாய்ப்பு கிடைக்குது. அதை பாருங்களேன், கண்டினியூவஸாக நமக்கு எழுதுறதுக்கே ஒரு வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டு இருக்கே. ஓகே, எப்போ வரும் எப்போ வரும் நம்ம வந்து ஒரு இலவு காத்த கிளியாக காத்துக்கிட்டு இருக்கிறது போக வந்துருச்சு, நான் கொடுத்துட்டேன், நீ படி, உன் கடமை செய்ய ஆரம்பிச்சிரு, அவங்க கடமை அவங்க செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து தமிழ்நாடு கோஆபரேட்டிவ் மில்க் ப்ரொடியூசர்ஸ் இங்கே பாருங்கள், வரிசை Aavin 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 Aavin. Okay, so இந்த engineering combined engineering subordinate services ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், technical laboratory, technical operation, technical refrigeration, electrical, welding, auto mechanic, tyre, boiler. நீங்கள் எந்தெந்த செக்ஷனில் என்னென்ன போகிறீங்களோ அதுக்கான வாய்ப்புகளை ஃபுல்லாக அள்ளி கொட்டிட்டாங்க. ஓகே, ஸோ அப்போ நமக்கான வாய்ப்புகள் ஒன் பை ஒன்னாக வரப்போகுது. இருபத்தி நாலுலேருந்து ஆரம்பித்து இருபத்தஞ்சி நமக்கு அப்போ வந்து கிட்டத்தட்ட one and half year two இயர்ஸில் எதாவது ஒரு போஸ்ட் ஒன் இயர்லேயே நம்ம வாங்கிடலாம். ஓகே, ஜூனில் வச்சாங்கன்னா அங்கிட்டு சிக்ஸ் மந்த்ஸில் நமக்கு ரிசல்ட்டை கையில் கொடுத்துருவாங்க. நம்ம இது எப்படி பண்ணுவாங்க, எப்போ வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கன்செஷன் பண்ண வேண்டாம். நம்ம எழுதி முடிச்சுட்டு எக்ஸாமினேஷன் எழுதி முடிச்சுட்டு வந்தோமா, நம்ம ஃபுல்லாக போட்டு பார்த்து சரி பண்ணிட்டோமா, எனக்கு இவ்வளோ பெர்சன்டேஜ் வருதா, கண்டிப்பாக நமக்கு போஸ்ட் உறுதி, அந்த ஒரு எண்ணத்தில் நம்ம போயிடலாம். எழுதுன அன்னைக்கு நம்மளை போஸ்ட் உறுதின்னு சொல்லிட்டு போயிடலாம். ரிசல்ட் அவங்க போடட்டும், எனக்கு வெயிட்டிங் ஃபார் அப்பாயின்மெண்ட் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்கிடலாம். ஓகே, ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து statistical department, combined statistical subordinates, statistical inspector. இங்கே கவனிச்சு பாருங்களேன், animal husbandry and veterinary services department புதுசு. ஓகே, ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்பெக்டர்னாவே பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த technical cadre, okay, departmental examination அந்த மாதிரி வரும்பொழுது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் வரும்பொழுது காம்படிஷன் லெஸ் ஆகும். இதுக்கு காம்படிஷன் யாருன்னு நினைக்கிறீங்க? ரியல் காம்படிட்டர்ஸ் கிட்டத்தட்ட எக்கனாமிக்ஸு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, மேத்தமெட்டிக்ஸ், இந்த மூணு பேர் தான் காம்படிட்டர்ஸ். ஓகே, சொல்லி வச்சு பாஸ் பண்ணலாம். Sir less number of vacancy, யார் சொன்னது? லெஸ் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒரு போஸ்ட்னாலும் அது எனக்கு தான். ஓகே, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நம்பர் ஆஃப் வேகன்சியை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வேணாம். அது எவ்வளோ வந்தாலும், எவ்வளவு வந்தால் நம்ம சீட்டு வாங்குவோம், அப்பாயின்மெண்ட் வாங்குவோம், எவ்வளோ வந்தால் எனக்கு கிடைக்காதுன்னு சொல்ல முடியும். எது வந்தாலும் காரணம் சொல்பவர்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ காரணங்கள் சொல்பவர்கள் சாதிப்பதில்லை, சாதிப்பவர்கள் காரணங்கள் சொல்வதில்லை. தவறுதலாக சொல்ல, காரணங்கள் சொல்பவர்கள் சாதிப்பதில்லை, சாதிப்பவர்கள் காரணங்கள் சொல்வதில்லை. எதுக்கெடுத்தாலும் ஒரு ரெடிமேட் காரணம் எதுவும் வச்சுக்கிற வேண்டாம், யாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண வேணாம். This is for our welfare, our life. இது நம்மளுடைய வாழ்க்கை. ஓகே, ஏங்கிட்டு இருந்தோம்ல எவ்வளோ தூரம் க எவ்வளோ நேரடியான விஷயங்களை நான் ஒவ்வொரு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அந்த காம்படிட்டர்ஸை ஃபுல்லாக நேரில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, தவறுதலாக சொல்லலை. இந்த அன்எம்ப்ளாய்டு இருக்கிறதுலையே மிக ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, படித்து முடித்து டிகிரி வாங்கிட்டு இந்த அன்எம்ப்ளாய்டு, அந்த கதகதப்பு கல்லூரி கதகதப்பு சூட்டில் எதுவுமே தெரியாது. நண்பர்கள் இருப்பாங்க, ப்ரொஃபஸர்ஸு, அப்படியே டெஸ்ட்டு, எக்ஸாம், செமஸ்டர் அப்படி அப்படின்னு ஜாலியாக போயிட்டு இருக்கோம். பட் இந்த டிகிரியை கையில் வாங்கிட்டு வெளியில் வந்துட்டு அது யூஜியோ பிஜியோ கையில் வச்சுக்கிட்டு வேலைக்கு வேணும்னு சொல்லும் பொழுது ப்ரைவேட்டு வாய்ப்பு கொடுப்பான். அங்கே வாய்ப்பு கொடுக்கும் பொழுது அங்கே நீங்கள் எப்படி வேலை பார்க்க முடியும்? ப்ரைவேட் கண்டிஷனை தவறுதலாக சொல்லலை, இனிவிட்டபிள் சுச்சுவேஷன் இருக்கவங்க போகிறாங்க, அனுபவிச்சவங்களுக்கு அது எப்படி தெரியும்? எவ்வளோ தூரம் ஒரு ஹானஸ்ட் ஸ்லேவ் தான் என்னை பொறுத்தளவு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு super appointment, government appointment. Okay, corona period நம்ம வாட்டி எடுக்கும் பொழுது அந்த ரியலைஸ் பண்ணோம்ல, எவ்வளோ பெரிய ஆட்கள் மல்டி மில்லியனர் கூட கீழே தவறி விழுகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் கவர்மெண்ட்டில் சர்வெண்டாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய regular life, safety and secure life, okay, எவ்வளோ சம்பளமோ அது கிடைக்குது, கிடைச்சிருந்தது, செக்யூரிட்டி இருந்தது. பட் இதில் அப்படி இல்லை. ஓகே, நான் அதுக்காக கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க தான் சர்வே பண்ணுறாங்கன்னு நான் சொல்லலை. அப்படி இலக்கு உள்ளவங்க தயவு பண்ணி இப்போ ஆரம்பிச்சிருங்க. ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக நாட்களை கடத்தி கொண்டு போயிட்டு நின்றுட்டு கடைசி நிமிஷத்தில் வேக வேகமாக ஒரு நிறைய ஸ்டூடெண்ட்ஸை நான் பார்ப்பேன். சார் என்ன சார் பண்ணலாம், எப்படி சார், சார் ஷார்ட்கட் எப்படி சார் போடுறது, நீங்கள் ஷார்ட்கட் போட்டு கொடுப்பீங்க, கொஞ்சம் கொஞ்சம் வேகமாக பண்ணி ஷார்ட்கட்டை ஞாபகம் வைக்கிறதுக்கு, ஸ்ட்ராட்டஜி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு டைம் வேணும். யோசிச்சு பாருங்க. ஓகே, அப்போ எவ்வளோ தான் ஒரு டம்ப் பண்ணக்கூடாது, ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இப்போ இருந்தே ஒரு சிஸ்டமேட்டிக்காக அப்படியே மெதுவாக மூவ் பண்ணி கொண்டு போய் அப்படி படித்து எல்லாம் போட்டு ரிவிஷன் போட்டு அரைச்சமாகவே அரைச்சி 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 திரும்ப வந்து மைண்டில் ஏற்றி, ஓகேங்களா, அதுக்கான மெத்தட்ஸ் இருக்கே நமக்கு தான். கஷ்டப்பட்டெல்லாம் படிக்க வேணாம், இஷ்டப்பட்டால் தாராளமாக படிக்கலாம். வழிகாட்டுறதுக்கு எங்களை போல் ஆட்ப ஆட்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஓகே, நிறைய பேர் இருக்காங்க. எங்கேனாலும் யாரையாவது அப்ரோச் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உட்காந்து படிங்க, இல்லை நண்பர்களோட கம்பைன் ஸ்டடி பண்ணுங்க. இல்லைன்னா நல்ல ஃபேக்கல்ட்டி இருந்தால், மென்டார்ஸ் இருந்தால் அவங்கள்ட்ட போய் சரண்டர் ஆகிட்டு சார் இது எனக்கு புரியலை, எனக்கு இது வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கங்க. எல்லாம் தெரிஞ்சவங்க இந்த உலகத்தில் யாருமே இல்லைங்க. தெரியாத முட்டாளுங்கிறது யாருமே இல்லை. கற்றது கைமண அளவு, கல்லாதது உலகளவு. நான் ஐஏஎஸ் கிளாஸ் எடுத்தனால நான் பெரிய ஃபேக்கல்ட்டின்னு சொல்லிக்கிறல. தெரிஞ்ச விஷயம் நமக்கு தெரிஞ்சது என்னவோ, அதில் நமக்கு தெரியாத விஷயம் என்னவோ, தெரியாதவங்கள்ட்ட அப்ரோச் பண்ணி அதை கேட்டு தெரிஞ்சு அதை தெளிவு பண்ணிட்டு we want success. எங்களுக்கு தேவை வெற்றி. பேரண்ட்ஸ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? என் பிள்ளை ஜெயிச்சிருச்சு. யோசித்து பாருங்க, கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸ்லாம் வந்து கேட்கும் பொழுது, சார் இப்படி சார் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன மாதிரி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கும் பொழுது நான் பொய் சொல்ல முடியாது, இன்னும் கொஞ்சம் வேணும் சார், நல்லா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சில தேன் கிளவி தான் நான் சொல்ல வேண்டியதாக இருக்கும், நல்லா படிச்சுக்கிட்டு இருக்காங்க, வருவாங்க வருவாங்க கண்டிப்பாக வந்துடுவாங்க அப்படின்னு. இல்லை சார் ரொம்ப ஒரு மாதிரி என் லைஃப் போயிடுச்சு சார், நான் கஷ்டப்பட்டேன் எப்படியோ இருந்தேன், ஆனால் என் பிள்ளை நல்லா வரணும் சார். எல்லா நல்ல தாய் தகப்புன்னு நினைக்கக்கூடிய வார்த்தை, நான் பட்ட கஷ்டம் வலி வேதனை என் குழந்தை படக்கூடாது, நல்லபடியாக அந்த சொசைட்டியில் பத்து பேர் மதிக்கிற மாதிரி வாழ்ந்து காட்டணும். ஜெயிச்சவங்களாம் இங்கே பெரிய ஆட்கள்லாம் இல்லைங்க. அந்த நேரத்தை அந்த காலத்தை சரியாக பயன்படுத்தினால வாழ்க்கையில் வின் பண்ணாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. பெரிய பெரிய ஆட்களுக்கு எடுக்கும் பொழுது நான் நான் நேரடியாக லைவாக பார்த்த உண்மை. சந்தர்ப்பம் சூழ்நிலை கிடைக்கும் பொழுது இறுக பற்றி கொள்பவன் வாழத் தெரிந்தவன், புத்திசாலி, சாணக்கியன், சாதுரியன். இந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. இதுக்கும் குறை கண்டு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. வேண்டாம், குறை வேண்டாம், டிஃபெக்ட். நம்ம முன்னாடி நிறைகள் தான் படணும். இந்த வாய்ப்பு அரசாங்கம் நமக்கு கொடுத்துருக்கு, நம்ம அரசாங்கம் நமக்கு கொடுத்துருக்கு, பயன்படுத்துவோமே. உட்காந்து உழைங்க. ஓகே, உழைப்பை வேர்வை கொடுங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் கிடைக்கும். ஓகே, குருதியை தாருங்கள் நான் சுதந்திரம் தருகிறேன்னு ஒரு தேச தலைவர் சொன்ன மாதிரி நம்ம உழைப்பை தருவோம், அதுக்கான பலாபலன் நமக்கு பின்னாடி வந்துகிட்டு இருக்கோம். மைனஸ் அதெல்லாம் பேசவே வேணாம். Don't think negatively, think positively, always positive. வெள்ளத்தினைது மலர் நீட்டம், மாந்திரதம் உள்ளத்தனைது உயர்வு. வெள்ளம் தண்ணீர், நான் ஏற்கனவே என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லக்கூடிய அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, குளத்துல தண்ணி நல்லா இருந்துச்சுன்னா தாமரை மட்டும் நல்லா வளர்ந்து நிற்கும், தண்ணி குறைஞ்சிச்சுன்னா தாமரை மட்டும் கீழே போயிடும்.
ஓகே, உட்காந்துருங்க. ஓகே, கடைசி நிமிஷம் வேண்டாம் வேண்டாம். ஒவ்வொரு வருடமும் பார்க்கக்கூடிய விஷயம், வேக வேகமாக போய் படிக்கிறது, வேக வேகமாக இது பண்ணுறது, அதெல்லாம் வேண்டாம். சிஸ்டமேட்டிக்காக ஒரு பர்டிகுலர் பர்சன்ஸ் தான் அழகாக சிஸ்டமேட்டிக்காக படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க. எண்பது பர்சன்டேஜ் இல்லை டுவெண்ட்டி பர்சன்டேஜ், நூறு பர்சன்டேஜ் இல்லை டுவெண்ட்டி பர்சன்டேஜ், எண்பது பர்சன்டேஜ் அந்த லெவல் இல்லை. ஃபுல் ஃப்ளெஜ்டாக சிலபஸை கவர் பண்ணிட்டீங்களா, எட்டாவது யூனிட் பார்த்துட்டீங்களா, முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டால் சார் இந்த இந்த டாபிக் இந்த இது காரணமே இல்லை, முடிச்சு sir, I ready to write. Test வைக்கிறீங்களா, டெஸ்ட் எழுதுறேன். எது வேணாலும் நீங்கள் செல்ஃபாக படிங்க, குரூப்பாக படிங்க, ஃப்ரெண்ட்ஸோட படிங்க, கம்பைன் பண்ணி படிங்க, இல்லை மென்டரை யூஸ் பண்ணிக்கங்க, இல்லை ஃபேக்கல்ட்டி யூஸ் பண்ணுங்கள், இல்லை சென்டருக்கு போங்க. We want success. பயன்படுத்திக்கங்க. கால நேரம் கிடைக்கும் பொழுது நம்ம பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை இந்த காலத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கணும். ஒன்றுமே இல்லைங்க. அஞ்சு நிமிஷம் ட்ரெயினை மிஸ் பண்ணவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்களேன், அதனுடைய வேல்யூ அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு சின்ன விஷயத்துக்காக. ஓகே, ஸோ எதிர்கால ஒரு சேமிப்பு அப்படிங்கிறது இல்லாத பொழுது, அந்த நேரத்தில் நிதர்சனமாக நிற்க வரும் பொழுது, இதெல்லாம் நம்ம அனுபவிச்ச விஷயங்கள் தானே, இந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம இது பண்ணுறோமே. சாதாரண பத்து ரூபாயை கேஷ்ஃபுல்லாக நினைப்போம். அந்த பத்து ரூபாயோ ஒரு அஞ்சு ரூபாயோ ஒரு ரூபாயோ நம்ம பஸ்ஸில் ஏறி போகும்போது அந்த ஒரு ரூபாய் நம்மள்ட்ட சில்லற பாக்கெட்டில் இல்லைன்னா அப்போ தெரியும் அதனுடைய வேல்யூ என்னங்கிறது. ஓகே, ஸோ எதையும் இதாக நினச்சிட வேண்டாம், உட்காந்துருங்க. இது சொல்லக்கூடியது ஒரு சிலர்களுக்கு கேட்கக்கூடியவங்களுக்கு ஒரு காரணம் சொல்லக்கூடிய மனிதர்கள் ஒரு சார் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இல்லை சார் நான் ஜெயிக்கணும் சார், வின் பண்ணணும் சார், எனக்கு என்ன வழிமுறைகள் என்ன? சூப்பர், அருமையான வாய்ப்பு. ஓகே, வெரைட்டி ஆஃப் போஸ்ட் இவ்வளோ கொடுத்துருக்கும் பொழுது நம்பர் ஆஃப் வேகன்சி அதிகமாக வரப்போகுதுங்கிறது. யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னேங்கிற மாதிரி அடிச்சிட்டாங்க, புரிஞ்சுக்கங்க. ஓகே, ரைட். Then next என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா assistant director of statistics, economics and statistics department, particular person தான், போட்டியே இல்லைங்க. போட்டியே வந்து அவ்வளோ தூரம் இருக்காது. நீங்கள் சப்ஜெக்டில் நல்லா ஸ்டஃப்பாக இருந்தீங்கன்னா அடிச்சுட்டு உள்ளே ஓடி போயிடலாம். ஓகே, அருமையான வேகன்சி. ஓகே, அருமையான போஸ்ட். Then next இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டேபிள் செகண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து physical department, college at physical education, அது லீகல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், அதுக்கடுத்து ப்ராசிக்யூஷன் டிபார்ட்மெண்ட், அதுக்கடுத்து next assistant manager state transport, Tamil Nadu industrial investment corporation, Tamil Nadu industrial investment corporation. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புது புது விஷயமா படுது எங்களுக்கு. இந்த புது புது வெரைட்டி ஆஃப் போஸ்ட்டு ப்ளஸ் வந்து இந்த வெரைட்டி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி கூடும். ஓகேங்களா? அதுக்கடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதுக்கான வாய்ப்பை என்ன செய்கிறாங்க, கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி கொடுக்குறாங்க. சயின்ஸ்னால் சயின்ஸ் கம்பைன்டு எக்ஸாமினேஷன் கொடுக்குறாங்க. அதில் ஃபிஷரிஸ் கொடுக்குறாங்க, மற்ற என்னென்னமோ போஸ்ட் அதில் கொடுக்குறாங்க. அந்த assistant director of agriculture, agriculture officer, அதுக்கடுத்து inspector of fisheries, junior analyst and drug testing laboratory, drug inspector, இதெல்லாம் அருமையான போஸ்ட்டு. இதை ஃபுல்லாக கம்பைன் பண்ணி கொடுத்துறாங்க.
எப்போ ஏதோ ஒரு ரெவல்யூஷன் நடந்துக்கிட்டு இருக்கு, ஏதோ ஒரு ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? நம்ம யாரை இது பண்ண வேண்டாம். அப்போ இந்த ப்ராசஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜென்ரலான ஒரு எக்ஸாமினேஷனாக வைப்பாங்க. சில பேப்பர் மட்டும் வேரியேஷன் ஆகும். மற்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இருக்கக்கூடிய பேப்பர் ஜென்ரலாக வச்சுருவாங்க. அப்போ ஏன் இதை வந்து கம்பைன் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, குயிக் ரிசல்ட் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஓகே, லேட் ஆகாது. நம்ம இந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்காக ஒரு ஒரு அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு போட்டுக்கிட்டு இருப்பார், அதுக்கு இதுக்கு எடுத்து போட்டுக்கிட்டு இருப்பார், இதுக்கு எலிஜிபிள் இருந்தால் இது போட்டால் அது தனித்தனியாக உட்காந்து எழுதி, தனித்தனியாக தேர்வு எழுதி, தனித்தனியாக நமக்கு வந்து ரிசல்ட் எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்க தேவையில்லை. கம்பைன் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ ஏதோ ஒரு சேஞ்சஸ் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கு. எது வேணாலும் இருக்கட்டும். ஓகே, ரைட், நம்மளுடைய விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என் படன் என் கடன் பணி செய்து கிடப்பதே. ஓகே, திருநாவுக்கரசர் சொன்ன மாதிரி. ஓகேயா? ஸோ என்னுடைய கடன் பணி செய்து கிடப்பதே. நான் வந்து என் வேலையை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன், என்னுடைய கடமையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஓகே, ரைட்டா? தந்தை தந்தைக்கு ஆற்றுக்கான தந்தையை வந்து தந்தை என்ன செய்கிறாரு? மகனை நல்லபடியாக உருவாக்கி விடுறாரு. கொள்ளருக்கு வந்து வேல் வடித்து கொடுத்தல் கொள்ளர் கடனை. ஓகே, ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை இருக்குது. நம்ம படிச்சிருப்போம், சில இந்த எட்டு தொகை நூல்கள்லாம் படிச்சிருப்போம். அப்போ படிக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்குடைய கடமை இருக்குது. நம்ம கடமை என்ன? எந்த நேரத்தில் வெகு விரைவில் வாங்கிட்டு கொண்டு போய் சம்பந்தப்பட்ட தாய் தகப்பட்ட அந்த ஆர்டரை கையில் கொடுங்க கொடுங்க கொடுத்துட்டு அந்த முகத்தை பாருங்க. ஈன்ற பொழுது புரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய், அந்த யூட்டிரஸ், அந்த கர்ப்பப்பை கண்ணீர் சிந்தும், ஆனந்த கண்ணீர் சிந்தும். அதுதான் வாழ்க்கை, அதுதான் உண்மை. புரிஞ்சுக்கங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.